ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் வீட்டில் இருக்கிற சாத்துக்குடி மரம். இந்த மரத்துலேருந்து பழங்கள் அறுவடை பண்ணுறதை இதுக்கு முன்னாடியே நிறைய தடவை வீடியோஸ் போட்டிருக்கிறேன். இது இந்த வருஷத்துடைய அறுவடை. இந்த வருஷத்தில் முதல் அறுவடை. மரம் ஃபுல்லாக பழங்கள் நிறைய பழுத்திருக்குது. அதில் இன்றைக்கி தேவையான அளவு மட்டும் அறுவடை பண்ணிக்க போகிறேன். மீதி பழங்களை ஒரு வாரம் கழித்து பண்ணிக்கலாம். என்ன ஒரு பெரிய பிரச்சனைனா, மரத்தில் சிகப்பெரும்புகள் நிறையா கூடு கட்டி இருக்குது. எங்கே கை வச்சாலும் கையில் கடிக்குதுங்க. அதை மீறி தான் பழங்களை அறுவடை பண்ண வேண்டி இருக்குது. மரம் நல்லா பெருசாகி எங்கள் வீட்டு மாடி, பக்கத்து வீடு மாடி எல்லா இடத்துலையும் படர்ந்துருச்சு. அதனால தான் பழங்களெல்லாம் கை கெட்டுற தூரத்துலேயே இருக்குது. பறிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குது. முதல்ல பக்கத்து வீட்டு மாடியில் போய் பறிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு மாடி. அதை தவிர கீழே இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கை கெட்டாமல் தூரத்தில் இருந்துச்சு. அதெல்லாம் கொக்கி போட்டு பறிச்சுக்கிட்டேன். சாத்துக்குடி பழங்கள் மற்ற பழங்கள் மாதிரி இல்லை, பறிக்கிறக்கே கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். கீழே விழுந்தாலும் அடிபடாது, பழத்துக்கும் ஒன்றும் ஆகாது.
நம்ம மாடிக்கு போகலாமா?
இன்றைக்கி போதுமான அளவுக்கு பறிச்சாச்சு, கூடையும் நிறைஞ்சாச்சு. கடைசியில் வெயிட்டு போட்டு பார்க்கும்போது மொத்தத்தில் 5 கிலோக்கு மேலே இருந்தது. சூப்பரான அறுவடை தான் இல்லையா?